ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே ஃபிஃப்டி நைனோட ப்ரோமோ ஃபோர் தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோ ஃபோரில் வந்துட்டு யாருக்கு ஃபைட்டு, அது தாங்க இங்கே ட்விஸ்ட்டு. பிரஜன் வெர்சஸ் வினோத்துங்க. வினோத் வந்துட்டு சி நீங்கள் ஆடினது பேர் கேம் வந்துட்டு அசிங்கமான கேம், கேவலமாக இருக்கீங்க அப்படி இப்படின்னு அவர் பேச, ஏய் நீங்கள் ஆடினது பேர் தானே அப்படின்றாங்க. இதில் வந்துட்டு அமித் நடுவில் வந்து நீ என்னை தள்ளி விடல தள்ளி விடலன்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட கேட்டுருக்க. அவரு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு வர, பிரஜன் ஒரு பக்கம் சரியாக கத்திக்கிட்டே வராரு. ஏய் நீ யாரந்தாண்டா கேவலமான கேமுன்னு மாறி மாறி சொல்லிக்க, ஏய் நீ தாண்டா கேவலமான, நீ தான் இது பண்ணிட்ட, நீ தான் இது பண்ணிட்டேன்னு மாறி மாறி, ஏய் நீ உட்கார்றா நீ உட்கார்றான்னு மாறி மாறி கத்திக்கின்னு அப்படியே ஃபோர்ஸ் ஃபுல்லாக ரெண்டு பேரும் மோதிக்கிற மாதிரி வந்துட்டுருக்குறாங்க. சாண்ட்ராக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் அப்படியே அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே ரெண்டு பேரும் சரியான வார்த்தைங்களை விட்டுக்கிறாங்க. என்ன அப்படியே வந்து ஓவராக இது பண்ணிக்கிட்ட அப்படின்ற மாதிரி கத்திக்கிட்டு கிடக்காங்க. டேய் என்னடா இது கேமோடா இது, மொத்தமாக முடிச்சு விட்டீங்கடா போங்கடா, பிக் பாஸை க்ளோஸ் பண்ணி இழுத்து மூட போகிறாங்கடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. சாட்டர்டே எபிசோடில் விஜய் சேதுபதி இதுக்கெல்லாம் என்ன இவங்களை பண்ண போகிறாரு, வச்சு செய்கிறாரா இல்லை அவருமே வந்துட்டு விட்டு ஓடிடுறேன்டா அவங்கக்கிட்ட எவனாலே மாரடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரா என்ன ஏதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.